வணக்கம். ஒரு காலத்தில் மிகவும் ஏழ்மையாக இருந்த வளைகுடா நாடுகளை செல்வத்தின் உச்சத்திற்கு கொண்டு சென்றது எண்ணெய் வளத்தின் கண்டுபிடிப்பு தான். வளைகுடா நாடுகள் ஒரு காலத்தில் எவ்வளவு வறுமையை அனுபவித்தன என்று வரலாற்றை பார்த்தால் புரிந்து கொள்ள முடியும். உண்பதற்கு உணவு கூட கிடைக்காத நிலை இருந்தது அங்கெல்லாம். இன்று வளைகுடா நாடுகள் எவ்வளவு செல்வந்த நாடுகள் என்பது நமக்கு தெரியும். இந்த செல்வந்த நிலைக்கு அவர்களை கொண்டு சென்றது எண்ணெய் வளத்தின் கண்டுபிடிப்பு தான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நமது இந்தியாவில் இதுவரை அத்தகைய எண்ணெய் இருப்பு கண்டுபிடிக்கப்படவில்லை. அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகும் நமது நாட்டை பொறுத்தவரை. ஆனால் இப்போது நமது நாட்டின் எதிர்காலத்தையே மாற்றக்கூடிய ஒரு கண்டுபிடிப்பு நடந்துள்ளது. anthaman கடல் இந்தியாவை பொறுத்தவரை மிக முக்கியமான பகுதியாகும் பல்வேறு காரணங்களால். அந்த anthaman கடலில்தான் மிக பெரும் அளவில் எண்ணெய் இருப்பு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இப்போது பெருமளவிலான எண்ணெய் இருப்பு இந்திய பிரதேசத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தோராயமாக இரண்டு லட்சம் கோடி லிட்டருக்கும் அதிகமாக, அதாவது இருபத்தி இரண்டு பில்லியன் பேரல் கச்சா எண்ணெய் அதில் அடங்கியுள்ளது. இந்த கண்டுபிடிப்பு இந்திய பொருளாதாரத்தை நான்கு ட்ரில்லியன் டாலரில் இருந்து இருபது ட்ரில்லியன் டாலராக உயர்த்தக்கூடிய அளவிற்கு பெரியதாகும். இந்த விஷயங்களை நமது நாட்டின் பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயுத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி வெளிப்படுத்தியுள்ளார். இதனுடன் இந்த கண்டுபிடிப்பு இந்தியாவின் ஆற்றல் தேவைகளை பூர்த்தி செய்வது மட்டுமல்லாமல் உலக எண்ணெய் சந்தையில் வலுவான நிலையை அடையவும் உதவும் என்று கூறியுள்ளார் அமைச்சர். கயானா என்ற நாட்டை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். கயானா ஒரு பிரபலமான நாடாகும். அது ஒரு தென் அமெரிக்க நாடு. கயானாவில் இதுபோன்ற ஒரு எண்ணெய் இருப்பு கண்டுபிடிக்கப்பட்டது. கயானாவில் கண்டறியப்பட்டதை விட பல மடங்கு பெரிய எண்ணெய் இருப்பு இப்போது இந்தியாவில் கண்டறியப்பட்டுள்ளது. இது இந்தியாவிற்கு மிக மிக முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பு என்பதில் சந்தேகமில்லை. ஆற்றல் துறையை பார்த்தால் இன்னும் முழுமையாக கச்சா எண்ணெயை தவிர்த்து ஒரு உலகத்தை கற்பனை செய்யக்கூட முடியாது. நாம் மின்சார வாகனங்கள் தயாரிக்கிறோம், லேசர் வாகனங்கள் தயாரிக்கிறோம். அவ்வாறெல்லாம் ஆற்றல் துறையில் மாற்றங்கள் நடந்தாலும் இந்த நூற்றாண்டில் முழுமையாக கச்சா எண்ணெயை நீக்கிவிட முடியாது. அதனால்தான் எண்ணெய் இன்னும் நமக்கு மிகவும் அவசியமாக உள்ளது. குறிப்பாக india போன்ற ஒரு நாட்டிற்கு இது மிக அவசியமாகும். நாம் எத்தனை வேறு வழிகளை கண்டுபிடிக்க முயற்சித்தாலும் கச்சா எண்ணெய் தற்போது நமக்கு அவசியமாகும். ரஷ்யாவிலிருந்து வாங்குகிறோம், வளைகுடா நாடுகளில் இருந்து வாங்குகிறோம். ஆனால் அவை நமக்கு போதாது. நமது வளர்ச்சி கட்டத்தில் நமக்கு இன்னும் அதிக அளவில் எண்ணெய் தேவைப்படும். கயானாவின் கண்டுபிடிப்புடன் இந்தியாவின் தற்போதைய கண்டுபிடிப்பு ஒப்பிடப்படுகிறது உலகளவில். இரண்டாயிரத்து பதினைந்து இருபது காலகட்டத்தில் கயானாவில் பதினோரு பில்லியன் பேரல் எண்ணெய் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த எண்ணெய் இருப்பு கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு அந்த நாட்டின் பொருளாதாரம் அதிபயங்கரமாக முன்னேறியது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் அதன் ஜிடிபி அறுபத்தி இரண்டு சதவிகித வளர்ச்சி அடைந்தது. அதாவது அறுபத்தி இரண்டு சதவிகித வளர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மட்டும் அந்த நாட்டிற்கு ஏற்பட்டுள்ளது. அது எண்ணெய் கண்டுபிடிப்பால் ஏற்பட்ட ஒரு மாற்றமாகும். உலகின் பெரிய நிறுவனங்கள் எல்லாம் பில்லியன் கணக்கில் டாலர்களை அந்த கயானா நாட்டில் முதலீடு செய்தன. அவ்வாறு கயானாவின் தலையெழுத்தையே மாற்றிய ஒரு கண்டுபிடிப்பாகும் இரண்டாயிரத்து பதினைந்து இருபது காலகட்டத்தில் நடந்த கண்டுபிடிப்பு. அதே போன்ற ஒரு ஜாக்பாட் தான் இப்போது இந்தியாவிற்கும் கிடைத்துள்ளது.
கயானாவில் கண்டறியப்பட்டதை விட பல மடங்கு எண்ணெய் இருப்பு இந்தியாவில் இருக்கும் என்று புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு ஏழை நாடாக இருந்த கயானா இரண்டாயிரத்து பதினைந்திற்கு பிறகு அந்த கண்டுபிடிப்பால் இன்று வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதாரங்களில் ஒன்றாக உள்ளது. இத்தகைய ஒரு வாய்ப்பு இப்போது இந்தியாவிற்கும் கிடைத்துள்ளது. இந்த எண்ணெய் வள கண்டுபிடிப்பின் மூலம் india எண்ணெய் இறக்குமதி செய்யும் நாடு என்பதில் இருந்து ஏற்றுமதி செய்யும் நாடாக கூட மாறக்கூடும். இப்போது நான்கு புள்ளி ஐந்து பில்லியன் பேரல் எண்ணெய் இருப்பு இந்தியாவில் உள்ளதென்று கணக்கிடப்படுகிறது. இந்த கண்டுபிடிப்பு இந்தியாவை உலகின் மிக அதிக எண்ணெய் இருப்புள்ள முதல் பதினைந்து நாடுகளில் ஒன்றாக மாற்றும். அதிக எண்ணெய் இருப்பு வெனிசுவேலா, சவுதி அரேபியா, ஈரான் போன்ற நாடுகளில் உள்ளது. அதற்கு அடுத்ததாக கனடா, ஈராக், ரஷ்யா, குவைத் போன்ற நாடுகளில் நூறு பில்லியனுக்கு மேல் பேரல் எண்ணெய் இருப்புள்ளது. அந்த பட்டியலில் அந்த அளவுக்கு வராவிட்டாலும் ஒரு முக்கியமான எண்ணெய் இருப்பு உள்ள நாடாக நமது india மாறப்போகிறது என்பது இதன் மிகப்பெரிய சிறப்பம்சமாகும். இந்தியாவின் மொத்த பொருளாதாரத்தை வேகமாக முன்னேற்றுவதில் இது பெரும் பங்கு வகிக்கும். ஜெய்ஹிந்த்.